அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends and families, welcome to SHAS Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ப்ரௌனி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் இருபத்தஞ்சு கிராம் டார்க் சாக்லேட் எடுத்திருக்கேன். இதை நம்ம குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட இருபத்தஞ்சு கிராம் அன்சால்டட் பட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இது ரெண்டையும் டபுள் பாயில் மெத்தடில் நம்ம கம்ப்ளீட்டாக மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு ப்ரௌனிக்கான மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ் மைதா ஒரு கப், சுகர் முக்கால் கப், கொக்காவோ பவுடர் கால் கப், பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன், சால்ட் கால் ஸ்பூன். அவ்வளோதான். இது கூட வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கேக் பேட்டர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஏற்கனவே மெல்ட் பண்ணி வச்சுருக்கிற சாக்லேட் பேட்டரை ஆட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து வெனிலா எசன்ஸ் நான் இதில் ஒரு மூடி ஆட் பண்ணுறேன். ஒரு மூடிங்கிறது ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சாக்லேட் அண்ட் சுகர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ மைதா ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொக்கா பவுடர், அடுத்து பேக்கிங் பவுடர், சால்ட். இப்போது போட்டிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு எக் ஆட் பண்ணிக்கலாம். இது நான்வெஜ் ப்ராசஸ். இதுவே வெஜ்ஜாக இருந்தால் நம்ம இது கூட முட்டைக்கு பதிலாக தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரோட அளவு முக்கால் cup, three by fourth cup தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பேட்டர் ரொம்ப திக்காக இருக்கிறது திக்காக இருக்கிறதுனால நான் அரை கப் பால் ஆட் பண்ணுறேன். இப்போது நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இன்னொரு கால் கப் கூட பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது விஸ்கை வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதுக்காக ரொம்ப தண்ணியாக இருக்குது கேக் பேட்டர், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்கணும். எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே ட்ரேக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நான் ட்ரேயில் ஏற்கனவே பட்டர் அண்ட் மைதா கோட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறமா நல்லா இதை தட்டி விட்டுக்கோங்க. நல்லா தட்டி விட்டால் தான் இடையில பபிள்ஸ் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே நான் சாக்கோ சிப்ஸ் தூவி விட்டுக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், பட் நம்ம போட்டோம்னா இதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ப்ரௌனியோடக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். நான் ஏற்கனவே ஓவனை ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது ஒன் எயிட்டி டிகிரியில் தேர்ட்டி மினிட்ஸ் இதை குக் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நம்மளோட டேஸ்டியான ப்ரௌனி ரெடி. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட SHAS Kitchen-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.